அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கங்கள். எனது பெயர் இந்துமதி. நான் டாப்லைட் நூலகத்தில் வந்து நூலகராக இருக்கேன். இப்போ ஐயன் திருவள்ளுவர் சிலையினுடைய 25 ஆண்டு கால அந்த வெள்ளி விழா ஆண்டை நம்ம தமிழ்நாடு அரசு பொது நூலகத்துறை திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிளையில் இருக்கக்கூடிய இந்த நூலகத்தின் மூலமா நம்ம மக்கள் மாமன்றம் சேர்ந்தவங்க எல்லாம் இணைஞ்சு இந்த விழாவை இங்க சிறப்பாக கடந்த 23ஆம் தேதியிலிருந்து இன்னைக்கு 31ஆம் தேதி வரை கொண்டாடிட்டு இருக்காங்க. இதுல ஒரு நூலகராக கலந்து கொள்ளக்கூடிய இந்த பெருமை வந்து எனக்கு ஒரு சிறந்த தருணமா இருக்கு. வாழ்க்கையில வந்து இது ஒரு முக்கியமான நிகழ்வாகவும் இருக்கு எனக்கு. ஏன்னா ஐயன் திருவள்ளுவர் அவர்களை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து இங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். குழந்தைங்களுக்கு வினாடி வினா போட்டிகள் நடத்தப்பட்ட போது அந்த வினாடி வினா நிகழ்வுக்கு குழந்தைகள் பதிலளித்த விதம் ரொம்ப அருமையா இருந்தது. இப்போ எங்களுடைய நூலகத்தின் மூலமா நாங்க வாசிப்புங்கிற அந்த ஒரு செயலை தான் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் கொண்டு போகணும்னு செய்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஒரு பொறுப்புல இருக்கும்போது நம்மளுடைய நாங்க சிறுவயதில் வந்து பழகி படித்து புத்தகங்கள் எடுத்து பழகி படித்த ஒரு நூலகத்தில் நாங்க இன்னைக்கு வந்து ஒரு பொறுப்பாளரா இன்னொரு நூலகத்துக்கு பொறுப்பாளரா இருந்து இந்த நூலகத்தில் வந்து நூலகத்தை பத்தியும் புத்தகங்களை பத்தியும் ஒரு திருக்குறள் திருவள்ளுவருடைய இதை பத்தியும் பேசும்போது ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னு சொல்லுவாங்க. வெறும் படிப்பு மட்டும் அதை செஞ்சிடாது. நல்ல புத்தகங்களை எடுத்து படிக்கும் போதுதான் ஒரு மனிதனை அது செம்மைப்படுத்தும், ஒரு பண்பை வளர்த்தும், தலைமை பண்பை வளர்த்தும், நேர மேலாண்மையை வளர்த்தும், நல்ல நட்புகளை உருவாக்குவது எப்படின்னு சொல்லும். முக்கியமா தன்னடக்கத்தை எல்லாம் நல்ல நூல்கள் தான் கொடுக்கும். மனிதர்களுக்கு முக்கியமா தேவையானது அதெல்லாம் தான். ஆனா அது எல்லாத்தையுமே இங்க சிறப்பாக நாங்க செஞ்சோம். இன்னைக்கு இந்த விழா நிறைவுறுதுனாலும் மனசுல வந்து தொடர்ந்து இந்த விழா தொடர்ந்து இன்னும் பல விஷயங்களை செய்யும் நான் நம்புறேன். இந்த திருப்பூர் மாவட்ட இந்த நூலகத்துக்கு என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்ற நிறுவன அமைப்புகளான நம்ம மக்கள் மாமன்றம், திருக்குறள் பேரவை, வாசகர் வட்டம், இன்னும் நிறைய எழுத்தாளர்கள், கவிஞர்கள், குழந்தைகள் நிறைய பேர்த்த பள்ளி ஆசிரியர்கள்லாம் வந்து இதுல பங்கெடுத்து நல்லா கலந்துக்கிட்டாங்க. முக்கியமா இந்த நூலகத்தில் வேலை செய்யக்கூடிய அத்தனை உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள் வந்து இன்முகத்தோட இந்த 9 நாளும் இன்முகத்தோட எங்கேயுமே முகம் சுளிக்காம ரொம்ப சந்தோஷமா உள்ள நுழையும் போதே ஒரு பிறந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்ச மாதிரி இருந்தது. அந்த மாதிரி நடத்துனாங்க. அது எல்லாத்துக்கும் நன்றி, நன்றி, வணக்கம்.